ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னை தேடி உன் வீட்டிற்கு மிகுந்த சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியோடும் வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. கேட்டு முடித்த அடுத்த 45 நிமிடத்தில் உன் வீட்டை தேடி மிக பெரிய சந்தோஷ செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக சந்தோஷ செய்தி வரும். இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பயப்படுகின்றாயா தங்கமே? இந்த வாழ்க்கையை எப்படி வாழப்போகின்றாய் என்ற பயம் உனக்குள் அதிகமாக இருக்கின்றதா? மறந்து விடாதே. என்னை நாடி வந்த உன் வாழ்க்கை என்றும் என் பார்வையின் கீழ் நல்லதாகவே அமையும் என்பதை ஒரு நொடி ஒரு முறை என்னை நினைத்து கண்களை மூடி உன்னுடைய கவலைகளை கூறு. நான் உன் கவலை காணாமல் போகும்படி செய்கின்றேன். நான் எப்பொழுதுமே உன்னோடு இருக்கும் பொழுது சில பாசத்திற்காக நீ ஏங்குகின்றாய். ஒரு சிலர் உன் பாசத்தை புரிந்து கொள்ளாமல் உன்னை நிராகரித்து ஒதுக்கி வைத்திருப்பார்கள். அதற்காக எல்லாம் நீ வருத்தம் கொள்ளாதே. அவர்கள் உன்னுடைய பாசத்திற்கு தகுதியானவர்கள் இல்லை. யார் தேடியும் எதை தேடியும் நீ போகாதே. உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன். உன்னை சுயமரியாதையோடு வாழ வைப்பேன். உன்னை எப்படி வாழ வைத்து அழகு பார்ப்பது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நீ என்னை அழைத்தாய் அல்லவா? ஏன் உன் மனம் பதட்டப்படுகின்றது, கலக்கமாக இருக்கின்றது? முருகா, என்னை இந்த வாழ்க்கை என்னை இப்படி கொடுமைப்படுத்துகின்றது, என்னை இப்படி சித்திரவதை செய்கின்றது, இந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டுமா, என்ன செய்வது என்று புரியவில்லையே என்று என்னை பதட்டத்தோடு அழைக்கின்றாய். தங்கமே, இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவல்ல. இது உன் வாழ்வில் ஒரு அத்தியாயம் மட்டுமே. முருகா என்று கூப்பிடு, மிக வேகமாக வந்து உன் பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று கூறியிருந்தேன் அல்லவா? என்னை அழைத்து விட்டாய் அல்லவா நீ? இனி எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய அத்துணை பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கான மகிழ்ச்சியை உன் வீடு தேடி வரப்போகின்றேன். என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது உன்னை தீய சக்திகள் அண்டவிட மாட்டேன். உனக்கு ஆபத்துகள் நேர விட மாட்டேன். கர்ம வினைகளால் ஏற்பட்ட பிழைகளிலிருந்து உன்னை நான் தப்பிக்க வைப்பேன். உன்னை கெடுக்க வரும் ஒரு சில மனிதர்களிடமிருந்து உன்னை கண் போன்று காப்பாற்றுவேன்.
எத்தனை கவலைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் உன்னை சூழ்ந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்கின்றான் என்று நம்பிக்கையை மட்டுமே உன்னிடத்தில் இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். நீ நேர்மையான வழியில் செல்லும் பொழுது உனக்கு ஒரு துன்பம் ஏதும் வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் நீ எதை கொண்டு அச்சம் கொள்ளாதே. அச்சம் வரும் நேரத்தில் அப்பா முருகா என்றும் என் நாமத்தை மனதில் கூறிக்கொண்டே இரு. வந்த வினை திரும்ப சென்றுவிடும். உன்னை வாழ்க்கையின் உச்சிக்கு நான் அழைத்து செல்கின்றேன். அதற்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. அதனை பெற்று சந்தோஷமாக இரு. இன்னும் 45 நிமிடத்தில் நீ திக்குமுக்காட போகின்றாய் சந்தோஷத்தில். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.